அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வரிசையில கனடா தொடர்பான பல செய்திகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்துல இன்றைய தினமும் கனடா தொடர்பான ஒரு முக்கிய தகவலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதாக இந்த காணொலி அமைப்போகுது. அதாவது நீங்க கனடாவில் வசித்து வருபவர்களாக இருந்தால், அதாவது கனடாவில் தங்கியிருந்து நிரந்தர குடியுரிமை பெற்றவராக இருந்தால், உங்களுடைய பெற்றோர்களை அல்லது உங்களுடைய உறவுக்காரர்களை நீங்கள் கனடாவுக்குள் அழைத்துக் கொள்வதற்காக நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஒரு நபராக இருந்தால், இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து கனடா அரசாங்கம் ஒரு சூப்பர் விசாவை அறிமுகப்படுத்த இருப்பதாக ஒரு தகவலை இன்றைய தினம் வழங்கியிருக்கின்றார்கள். இது தொடர்பாகத்தான் இன்னைக்கு பல தகவல்களை உள்ளடக்கியதாக இந்த காணொலி அமையப்போகுது. எனவே இது தொடர்பான தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக இப்போதான் என்னோட யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்கன்னா இருந்தால் என்னோட யூடியூப் சேனலை subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இந்த காணொலிக்குள்ள போகலாம். கனடா தொடர்பான பல செய்திகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல இப்போ கனடா தொடர்பான இன்னும் ஒரு முக்கிய செய்தி இன்றைய தினம் வெளிவந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் நிரந்தர குடியுரிமை பெற்றவராக நீங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்துல நீண்ட நாட்களாக இலங்கை, இந்தியா இன்னும் சில நாடுகள்ல வந்து உங்களுடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்களா இருந்தா அவர்களை வந்து கனடாவுக்குள்ள அழைத்துக் கொள்வதற்கு நீங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஒரு நபராக இருந்தால் கனடாவுக்குள் இவர்களை அழைத்துக் கொள்வதற்காக, அதாவது உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டிகளை அழைத்துக் கொள்வதற்காக கனடா அரசாங்கம் வருகின்ற மே மாதம், அதாவது இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து ஒரு சூப்பர் விசாவை அறிமுகப்படுத்த இருப்பதாக ஒரு தகவலை இன்றைய தினம் வழங்கியிருந்தார்கள். இது தொடர்பாக பல செய்திகளை தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல நீங்க கனடாவுல தொழில் ரீதியாக வசித்து வரும் ஒரு நபராக இருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத் இருபதாம் ஆண்டு ஸ்பான்சர் செய்து உங்களுடைய பெற்றோர் அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டிகளை அழைத்துக் கொள்வதற்காக விண்ணப்பித்திருக்கின்ற ஒரு நபராக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் வந்து இவ்வாறு ஸ்பான்சர் செய்து தங்களுடைய பெற்றோர்கள் அந்த தங்களுடைய தாத்தா பாட்டிகளை அழைத்துக் கொள்வதற்காக பலர் விண்ணப்பித்திருந்த நேரத்திலே இப்போது அந்த விண்ணப்பங்களை கால எல்லையை நீடிப்பதற்கு ஒரு கா செய்தியை வழங்கியிருப்பதோடு இது தொடர்பான செய்திகள் எதிர்காலத்திலே உங்களுடைய மின்னஞ்சல்கள், அதாவது உங்களுடைய இமெயிலுக்கு வழங்க இருப்பதாக ஒரு தகவலை கனடா அரசாங்கம் வழங்கியிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள தவறிவிட்ட நபர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டிகளை கனடாவுக்குள் அழைத்துக் கொள்வதற்கு நீங்கள் விரும்புகின்ற சந்தர்ப்பத்திலே வருகின்ற மே மாதம், அதாவது இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து சூப்பர் விசாவின் மூலமாக உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த உங்களுடைய தாய் தந்தை அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டி இப்படியானவர்களை கனடாவுக்குள் அழைத்துக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க இருப்பதாக கனடா அரசாங்கம் ஒரு அதிரடியான ஒரு தகவலை வழங்கியிருக்கின்றார்கள். இவ்வாறு வழங்கப்பட்ட தகவலில் ஒரு சில முக்கியமான தகுதிகள் அல்லது விதிமுறைகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அவ்வாறு வழங்கப்பட்ட விதிமுறைகள் அல்லது தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வாறு நீங்க கனடாவுக்குள்ள உங்களுடைய தாய் தந்தையை அழைத்துக் கொள்றதுக்கு முன்னாடி வந்து நீங்க கனடாவுல வந்து நிரந்தர குடியுரிமை பெற்றவராக இருக்கணும் அப்படிங்கிறதோட கனடாவுல உங்களுக்குன்னு ஒரு நிரந்தர வருமானம் தரக்கூடிய ஒரு தொழிலையோ அல்லது ஒரு தொழில் ரீதியான செயற்பாடையோ நீங்க மேற்கொண்டு இருக்க வேண்டும் என்றும் ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதோட வந்து இவ்வாறு நீங்க கனடாவுக்குள்ள வந்து உங்களுடைய தாய் தந்தை அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டிகளை அழைத்துக் கொள்ளும் சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு வந்து கனடாக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலப்பகுதிகளுக்கு வந்து இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் இந்த சூப்பர் விசாவின் மூலமாக வந்து அறிமுகப்படுத்த இருப்பதாக வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அதோட இந்த ஐந்து ஆண்டு காலப்பகுதியில வந்து கனடாவுக்குள்ள உங்களுடைய தாய் தந்தை அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டி வசித்து வருகின்ற நேரத்துல தொடர்ந்தும் கனடாக்குள்ள வாழ்வதற்கான கால எல்லையை உங்களுக்கு நீடித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் வந்து கனடா அரசாங்கம் இந்த சூப்பர் விசாவின் மூலம் அறிமுகப்படுத்த இருப்பதாக வந்து ஒரு தகவலை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அத்தோட இன்னும் ஒரு முக்கிய செய்தியை வந்து அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. இவ்வாறு கனடாக்குள்ள வந்து அழைத்து கொள்ள இருக்கிறவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு சில விதிமுறைகளை பின்பற்றி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாக்குள்ள வசித்துக் கொள்ற இவர்கள் வந்து நிரந்தரமான ஒரு குடியுரிமை பெற்ற ஒரு நபராக இருக்கிறதோட இவ்வாறு வெளிநாடுகள்ல இருந்து கனடாக்குள்ள அழைத்துக் கொள்கின்ற நபர்கள் வந்து சரியான கா அதாவது மருத்துவ காப்பீடுகளை வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை வந்து கனடா அரசாங்கம் வந்து விதிக்கிறாங்க. இவ்வாறு விதிக்கிறதோட மட்டும் இல்லாம இவர்கள் வந்து சரியான முறையில சட்டத்திட்டங்களை பின்பற்றி இந்த சூப்பர் விசாவிற்கு விண்ணப்பிப்பவர்களாக இருந்தால் இவர்களுக்கு இந்த சூப்பர் விசா வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு வந்து இருப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இப்படியான நேரத்துல தான் இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி உங்களுடைய தாய் அல்லது தந்தை உங்களுடைய உறவுக்காரர்களை அதாவது அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டிகளை கனடாவுக்குள் அழைத்துக் கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பை இப்போது கனடா அரசாங்கம் அறிமுகப்படுத்த போகின்றார்கள். எனவே நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற நபராக இருந்தால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய உறவுக்காரர்களை கனடாவுக்குள் அழைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இப்போது மாறப்போகின்றது. எனவே இது தொடர்பாக இனிவரும் நாட்களிலும் கனடா தொடர்பான பல செய்திகள் வெளிவருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே இது தொடர்பான தகவல்கள் இன்னும் சில முக்கியமான தகவல்களை தொடர்ந்தும் என்னுடைய யூடியூப் தளத்தில் நீங்கள் எதிர்பார்க்க விரும்புவீர்களாக இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனலை subscribe செய்து லைக் செய்து ஷேர் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.